Tube Tamil வணக்கம். அமெரிக்காவில் பெருமளவு அகதிகள் நாடு கடத்தும் பணிகள் ஆரம்பம். முதல் கட்ட வேகம் அசுர வேகம் எடுக்கப் போகின்றது. படுமோசமான செயல் என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். மேலும் அருகில் இருக்கும் மெக்சிகோ உள்ளிட்ட அயல் நாடுகள் அமெரிக்காவினால் திருப்பி அனுப்பப்படுபவர்களை பொறுப்பேற்பதற்கான இடைத்தங்கல் முகாம்களை அமைக்கும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றன. டொனால்ட் ட்ரம்ப் இவ்வாறான ஒரு கடுமையான போக்கில் சென்றாலும் இறுதி விளைவு அமெரிக்காவிற்கே இது பாதகமாக அமையும் என்றே நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஒவ்வொரு தாக்கத்திற்கும் எதிர்த்தாக்கம் சமம் என்பது போல இதற்கு சமமான பாதிப்புகள் வரத்தான் செய்யும். அமெரிக்காவிற்கு உலக அரங்கில் எதிர்ப்பு வளர்வதற்கு இது காரணமாக அமைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஏழைகளையும் ஏதிலிகளையும் வெறுப்பவர்களை உலகம் தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளாது என்பதை டொனால்ட் ட்ரம்ப் நாளாவட்டத்தில் புரிந்து கொள்வதற்கு இது வாய்ப்பாக அமையலாம். டொனால்ட் ட்ரம்பினுடைய இத்தகைய செயலை உலகம் பூமாரி பொழிந்து வரவேற்காது. உலகத்தில் அதிகாரம் இல்லாத, நாடில்லாத ஏதிலிகளான மக்கள் வாழ்வதற்காக வெளியேறி செல்லுகின்றார்கள். இவர்களை வெளியேற்றி கொண்டு இருப்பது அமெரிக்கா போன்ற நாடுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்கள் என்பதை அவர்கள் மறந்திருக்கின்றார்கள் என்பதும், ஆயுதங்களில் உழைக்கின்ற கோடிக்கணக்கான பணத்தில் இந்த ஏழைகளுக்கு ஒரு சிறு துளியை போட்டால் என்ன என்ற ஒரு கேள்வி இருப்பதை டொனால்ட் ட்ரம்பிற்கு யாரும் சொல்வதற்கும் இல்லாத ஒரு பொட்டல் வெளி காணப்படுகின்றது. அகதிகள் வரலாற்றில் இது ஒரு சவால் மிக்க பெரிய சம்பவம் என்று வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் டொனால்ட் ட்ரம்போ இவர்களை கிரிமினல் குற்றவாளிகள் என்கின்றார். சட்டமுரணாக வருபவர்கள் கிரிமினல் குற்றவாளிகளே என்பது அவருடைய வாதமாக இருக்கின்றது. சிகாகோ, நியூ ஜெர்சி போன்ற பகுதிகளில் சட்டமுரணாக இருக்கின்ற அகதிகளை கைது செய்யும் பணிகள் ஆரம்பமாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இராணுவ விமானங்கள் தொடர்ந்து பறந்து கொண்டிருக்கின்றன. பெரும் பெரும் அகதிகள் கூடாரங்கள் உருவாக்கப்பட்டு அங்கு அகதிகள் பிடித்து வைக்கப்பட்டு கைவிலங்கிடப்பட்டு இராணுவ விமானங்களில் ஏற்றி செல்லப்படுகின்றார்கள். மற்ற நாடுகளும் டொனால்ட் ட்ரம்ப் தங்களை கேட்காமல் முன்னறிவிப்பில்லாமல் தங்களுடைய நாடுகளை நோக்கி இவர்களை அனுப்பி கொண்டிருக்கின்றார் என்றும் கூரை கூறுகின்றன. அமெரிக்காவினுடைய எல்லை பகுதியில் இதுவரை இருந்த கொள்கைகள் மாற்றமடைகின்றது. இது Donald Trump J D Vance காலம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மெக்சிகோ வழியாக அமெரிக்காவிற்குள் வந்தவர்கள் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் அப்போதைய அதிபர் ஜோ பைடன் பலத்த எதிர்ப்புகளை சந்தித்தார். அதன் பின்னர் அவரும் நாடு கடத்தல் பணிகளை ஆரம்பித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜோ பைடன் இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேரை நாடு கடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அது போதியது அல்ல. அமெரிக்கா முழுவதும் பதினோரு மில்லியன் பேர் வாழிட அனுமதி பத்திரங்கள் இல்லாமல் வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களை திருப்பி அனுப்ப போகின்றேன் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய போராட்டமாகும். இவர்களை எப்படி அரித்தெடுத்து அனுப்ப போகின்றார் என்பது அவருக்கே ஒரு சவாலாகத்தான் இருக்கும். அமெரிக்காவில் இப்பொழுது சட்டமுரணான குடியேறி இருப்பவர்களில் மெக்சிகோ நாட்டவர் மட்டும் ஐந்து மில்லியன் பேர் காணப்படுகின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரிமைன் இன் மெக்சிகோ என்கின்ற சட்டம் அமெரிக்காவில் இயற்றப்பட்டது. மெக்சிகோ பிரஜைகள் அமெரிக்காவிற்கு உள்ளே வராமல் மெக்சிகோவிற்கு வெளியே இருந்து அமெரிக்க எல்லை பகுதியில் விண்ணப்பத்தை வழங்கி அது ஏற்றுக்கொள்ளப்படுமாக இருந்தால் மட்டுமே உள்ளே வரலாம் என்றும் கூறப்பட்டிருந்தது. ஆனால் நிலைமை இன்று அப்படி அல்ல. மெக்சிகோ இப்பொழுது ஐந்து நகரங்களில் பாரிய தங்கு முகாம்களை ஏற்படுத்தி இவர்களை வரவேற்று இருத்தி உணவு, உடை மற்றும் மருத்துவ வசதிகளை செய்ய தயாராகி கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவுடன் சேர்ந்து இயங்குவோம் என்று மெக்சிகோ கூறியிருக்கின்றது. இந்த இடத்தில் எதிர்ப்பை காட்டுவதற்கு மெக்சிகோவிடம் வலு எதுவும் இல்லாமல் இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இதே போல குவாட்டமாலா நாடும் தயாராகி கொண்டிருக்கின்றது. முதல் கட்டமாக இருநூற்றி அறுபத்தி நான்கு குவாட்டமாலா நாட்டு பிரஜைகள் அந்த நாட்டிற்குள் நாடு கடத்தப்பட்டு கொண்டு சென்று இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். இனி வாரந்தோறும் பதினெட்டு விமானங்களில் இந்த நாட்டினுடைய பிரஜைகளை கொண்டு வந்து கொட்டப் போகின்றது அமெரிக்க விமானங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அனைவரும் பிரச்சனை பண்ணாமல் இருப்பதற்காக கைகளில் விலங்கிடப்பட்டு ஏற்றப்படுகின்றார்கள் என்று வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் கரலைன் லிவி தெரிவிக்கின்றார். அதேபோல டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகளுக்கு எச்சரிக்கை, சட்டமுரணாக உள்நுழைந்தால் பாரிய பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் என்று சட்டமுரணாக நுழைவோர்களுக்கான எச்சரிக்கையையும் வழங்கியிருக்கின்றார். இதனுடைய முடிவு என்ன? உலக ஒழுங்கு சிலருக்கு மட்டுமே வாய்ப்பாக உள்ளதனால் தான் இவர்கள் அகதிகளாக வருகின்றார்கள். உதாரணமாக ஆப்பிரிக்க நாடுகளில் இன்று வல்லரசுகள் ஆயுதங்களை விற்பனை செய்து போட்டா போட்டியாக நடப்பதனால் ஆயுத குழுக்கள் அங்கு நடத்துகின்ற அடாவடித்தனங்களினால் மக்கள் வாழ முடியாத சூழ்நிலையும் ஜனநாயகம் மரணிக்கின்ற சூழலும் இருக்கின்றது. இந்த ஆயுதங்கள் எந்த நாட்டு ஆயுதங்கள் என்பதை இங்கு சொல்ல வேண்டிய தேவை இல்லை. வல்லரசுகளின் தவறே இவர்களின் புலப்பெயர்வாக இருக்கின்ற நிலையில் இவர்களை நாடு கடத்தி எங்கு கொண்டு செல்ல போகின்றார்கள்? இதே வல்லரசுகளினுடைய அடுத்த ஆயுதத்தை இவர்கள் சந்திக்க போகின்றார்கள் ஆப்பிரிக்காவில் என்பதும், தங்களுடைய நாடுகளில் நடைபெறுகின்ற வன்முறை கலாச்சாரங்களுக்குள்ளும் இவர்கள் மாட்டுப்பட போகின்றார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்தில் சர்வதேச அகதிகள் சட்டம் என்று ஒன்று இருக்கின்றது. அது பற்றிய எந்த ஒரு குரலும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திடமிருந்து வரவில்லை. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கூட இப்பொழுது குரலற்ற அமைப்பா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு உறைந்த மௌனத்தை காத்து கொண்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய கச்சேரிகள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றன. முதல் கட்டமாக அவர் அகதிகளை வெளியேற்றும் பணியில் அதிதீவிரமாக தன்னுடைய கவனத்தை செலுத்தி இருக்கின்றார். இது அவருக்கு அவருடைய நாட்டிற்குள் செய்யக்கூடிய காரியமாக இருக்கின்றது. ஆனால் மற்ற பணிகளையும் இதுபோல அவரால் செய்ய முடியுமா என்றால் அது இல்லை என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவு தூரத்திற்கு அது இலகுவானதாகவும் அமையாது. இருப்பினும் இந்த சம்பவமானது உலக மக்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. இனிமேல் அகதிகளாக செல்லுகின்றவர்களுக்கு எதிர்காலம் இல்லை என்பதும் அமெரிக்காவை பின்பற்றி மற்ற நாடுகளும் செய்யலாம் என்பதும் கவனிக்கத்தக்கது. உதாரணமாக அமெரிக்காவுடன் இத்தாலி மிக நெருக்கமான நட்பை கொண்டு செல்லுகின்றது. இத்தாலிக்கே ஐரோப்பாவில் பெருந்தொகையான அகதிகள் வருகின்றார்கள். கடல் மத்திய தரை கடலை தாண்டி வருகின்றார்கள். இவர்களுடைய வரவை இத்தாலி தடுத்து நிறுத்தி அந்த நாடுகளுக்கு திருப்பி அனுப்புவதற்கான வாய்ப்புண்டு. அமெரிக்கா உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து வெளியேறியதனால் இத்தாலியினுடைய பிரதமர் இத்தாலியும் அதிலிருந்து வெளியேறப்போவதாக கூறியிருக்கின்றார். இத்தாலியினுடைய பிரதமர் அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்ப், ஈலன் மஸ்குடன் பேசியிருக்கின்றார். இதனால் இத்தாலிக்கு பல சலுகைகள் காட்டப்பட்டிருக்கின்றன.
இந்த நிலையில் அகதிகளை நிறுத்துவதற்கு, திருப்பி அனுப்புவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் பாணியில் இத்தாலி முயற்சி எடுக்கலாம். அதற்கான குரலை இரண்டொரு நாட்களில் கேட்கலாம் என்பதை ஐரோப்பிய ஊடகங்கள் எழுத தவறியிருக்கின்றன. இது சரியாக அமைந்தாலும் அமையலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.